பாதுகாத்துக்கொள். சாப்பாடு தான் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அடிச்சு நவத்திராத, வயிற்றை பாதுகாத்துக்கொள். ஆனா இந்த உம்மத்தை அதுல மட்டும் முடியாதுன்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரை வயிறு சாப்பாடு கால் வயிறு தண்ணி தானே. ஆனா இந்த உம்மத்து எப்படி இருக்கிறோம் கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு நோன்பு கஞ்சிக்காகிற செலவு எவ்வளவு தெரியுமா? தமிழ்நாட்டில ஒரே ஒரு நோன்பு கஞ்சிக்காகிற செலவு பத்து கோடி ரூபாய். முப்பது நாளைக்கு எவ்வளவு ஆச்சு? நீங்க தான் சொல்லணும். முன்னூறு கோடி. ஒவ்வொரு வருடமும் ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டுகிற அளவிற்கு வசதியை பெற்றிருக்கிற சமூகம் வெறும் நோன்பு கஞ்சிக்கு மட்டும். ஆனால் நம் தமிழகத்திலே ஒரு மெடிக்கல் காலேஜ் இல்லை. எத்தனை கல்லூரிகள் இருக்கிறது. இந்த உம்மத்து சாப்பிட்டே கழித்திருக்கிறது. அல்லாஹ் அக்பர். மனம் வருத்தம் அடைகிறது. அடுத்தவன் காலேஜிலே போய் கையேந்துகிற பிச்சை எடுக்கிற அவலம், மற்றவர்களுக்கு முன்னால் மண்டியிடுகிற அவலம். எட்நூறு ஆண்டு காலம் ஆட்சியை செய்த சமூகம் என்று மாறுதட்டி பேசுகிற நாம் கல்வி கொடுத்தோமா, மருத்துவம் கொடுத்தோமா, என்ன கொடுத்திருக்கிறோம்? ஒண்ணுமே இல்லை. இதே நிலை நம் பிள்ளைகளுக்கும் நீடிக்க கூடாது. வளரும் பிள்ளைகள் உருவாக்கக்கூடியவர்களாக இல்லையா, ஒரு பிளாட்ஃபார்ம் இந்த உம்மத்திற்கு அமைக்கப்பட வேண்டும். அமேசான் ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கு, அதுல எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டான், எல்லா கம்பெனிகளும் ஒன்று சேருகிறது. அமேசான் பிளாட்பாரத்தில் நடக்குது, பிளிப்கார்டுல நடக்குது. நம்மள்ட்ட திறமையான ஆள் இல்லையா, வசதி இல்லையா, வாய்ப்பு இல்லையா, என்ன இல்லை? அன்பிற்குரியவர்களே, இளவல்களே, படித்த இளவல்களே, வாழ்றது ஒரு முறை. ஒரு முறை வாழுகிற போது பயனாளிகளாக வாழ வேண்டும். ஏதோ வாழ்ந்த மௌத்தா போயிட்டோம், அது அறவே கூடாது. பயனுள்ளவர்களாக வாழ்ந்து மரிக்க வேண்டும். ஆனா அந்த குழுவை நம்ம ஊர்ல தான் வந்து இல்லையா, பேனர்கள் நிறைய இருக்கா இல்லையா, நிறைய பேனர்கள், எல்லாருமே தலைவர்கள். இதுதான் இன்னைக்கு அரசியலை தீர்மானிக்க முடியவில்லை, கல்வியில் பாதிப்பு, எல்லாத்திலையும் பாதிப்புக்கு காரணம் சில பேனர்கள். கடந்த காலம் எப்படியோ இருக்கட்டும், இனி வருகிற காலத்திலாவது ஒன்றிணைய வேண்டிய காலமும் நேரமும் வந்துவிட்டது. அதனால ஒன்றை ஒற்றை தலை காதி சொல்றாரா அதை அப்படியே ஜமாத்துல்லமா கேட்டுக்கொள்கிறது. ஜமாத்துல்லமா இப்ப கேட்குது. ஜமாத்துல்லமா சொல்வதை முழு சமூகமும் கேட்டால் போதும். ஒருங்கிணைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு இந்த சமூகம் ஒத்து வர வேண்டும். இது வந்து மீடியா வழியாக முழு உலகத்திற்கு செல்கிறது, தமிழகத்திற்கு செல்லட்டும். எல்லா இயக்கங்களும் ஒன்று சேர வேண்டும். காதி அறிவிக்க வேண்டும், ஜமாத்துல்லமா அதை ஏற்க வேண்டும். அதன் மூலமாக சமூகம் செல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அந்த நிலையை அல்லாஹ் உருவாக்கி தருவானாக.